Hi friends, good evening. நான் உங்கள் சந்துமா விளாக்ஸ். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இங்கே நல்லா காற்றடிச்சிட்ருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது பாருங்கள். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. யார் யார் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். கிளைமேட் செம்மையாக இருக்குங்க பார்க்க. இப்போ ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு அம்மாட்ட கேட்டிருந்தேன். பவர் வேறு கட் ஆகிடுச்சிங்க. கதவெல்லாம் லாக் பண்ணி வச்சுருந்தோம். வெளியே எட்டி பார்க்கலான்னு பார்த்தா பாப்பா சைக்கிளும் நனைஞ்சிருச்சு, வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு.
இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகமும் வளைஞ்சு ஓடுதே மேகம்.
காற்று ரொம்ப அடிக்குதுங்க. கதவே திறந்து விட முடியல. நின்னா ஆளுகளையே தூக்கி விட்டுட்டு போயிடும் போல். மழை பெய்கிற டைம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சின்னு இருக்குங்க. அந்த மாதிரி தான் சவுண்ட் தெரியுது. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் எல்லாருக்கும் பிடிச்சது இருக்குது. உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் தாங்க, யாருக்கு தான் பிடிக்காது. பாருங்கள், மழை பெஞ்சு நின்றுச்சுங்க. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை நின்னதும் யாரெல்லாம் இப்படி வந்து வானத்தை பார்த்து நின்றுட்டுருப்பீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் நான் பார்ப்பேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குங்க. ஏன்னு அது எனக்கு தெரியல. யாரெல்லாம் இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.